தனிப்பட்ட செய்திகளுக்குள்ள நம்ம என்னைக்குமே போனது கிடையாது. ஆனா இந்த தனிப்பட்ட செய்திகளை மட்டுமே தான் பேசுவாங்க இந்த திராவிட கூடாரம். காமராஜரை எதிர்த்தும் இவங்க இதே மாதிரி பேசியிருக்கிறாங்க, விஜயகாந்தையும் பேசியிருக்கிறாங்க. ஏன் அவங்க கூடவே இருந்த வைகோவை பத்தி பேசியிருக்கிறாங்க. கடைசியா இன்று வரை அவர்களுக்காக எல்லா இடத்துலையும் திமுக காரங்களை விட முந்திக்கிட்டு வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்குற அண்ணன் திருமாவளவனை ரெண்டாயிரத்தி பதினாறு அவர் வந்து மக்கள் நல கூட்டணி அமைக்கிறாங்க. அமைச்ச உடனே அந்த காலகட்டத்தில் யார் இங்க ஆட்சியில இருந்தாங்க? அதிமுக. ஆனால் திமுக கூட்டணியில அவர் இல்லை. உடனே அவருக்கு எதிரான ஒரு பாலியல் புகார் வருது. ஒரு அம்மா வந்தாங்க, கவிதான்னு ஒருத்தவங்க வந்தாங்க, பேசினாங்க. இப்ப இது இந்த நடிகைக்கு எந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைச்சதோ அதே அளவுக்கான ஊடக வெளிச்சம் அந்த கவிதாங்கிற நபருக்கும் கிடைச்சது. தொடர்ச்சியா பேச வச்சாங்க. எப்ப வரைக்கும்? அண்ணன் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி பதினேழுல மீண்டும் வந்து திமுக கூட்டணியில் சேரும் வரை சேர்ந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப இருபத்தஞ்சு எட்டு ஆண்டுகள் ஆயிருக்கு. எங்கேயாவது நீங்க அந்த கவிதாங்கிற நபரை பார்த்திருப்பீங்க? அதுதான் திராவிடம். அப்ப அவராச்சும் திராவிடத்து கூடவே இருந்தவர், அன்னைக்கும் கூட திராவிடத்தை பெருசா எதிர்க்கல. இப்படி இருந்தவருக்கே இந்த நிலைனா திராவிடத்தை போட்டு அடிச்சு நொறுக்கி திராவிடத்தின் தலைமகனாக அவர்கள் கருதும் ஈவேராவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாருன்னா என்ன பண்ணுவாங்க?